புத்தம் புது பொலிவுடன் maalainews.
C B S சந்தா இறுதித் தொகை இறப்பு மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு வழங்க கோரும் கோப்பு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தலைமை செயலகத்தில் உள்ள நிதித்துறையில் நிலுவையில் உள்ள கோப்பிற்கு விரைவாக ஒப்புதல் வழங்க கோரி பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை எழிலகத்தில் நடைபெற்ற எழுபத்தி இரண்டு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தில் நான்கு மாதத்தில் தீர்வு வழங்கப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக ஒத்துக்கொண்ட வருவாய் நிர்வாக ஆணையருக்கு நினைவூட்டும் உண்ணாவிரத போராட்டத்தை தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தில்லை கோவிந்தன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் குரு நாகப்பன் கோரிக்கை உரையாற்றி, டிஎன்ஜிஇஏ மாநில தலைவர் எஸ் தமிழ்ச்செல்வி துவக்க உரையாற்றி ஒரு நாள் உண்ணாவிரதம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள், மாநில அமைப்பு செயலாளர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.